Hi friends, welcome back our channel Venus Kalaikoodam. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பழைய சோற்று. இந்த பழைய சோத்துல இருக்கிற என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்ற நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணல. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரைட், வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழைய சோறு நம்ம என்ன பண்ணுறோம், அது வந்து ஒரு பூவர் ஃபேமிலி, ஏழை மக்கள் கூடிய சாப்பிட்றது தான் அந்த உணவுன்னு நம்ம இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த பழைய சோறு சாப்பிட்டோம்னா என்ன சாப்பிட்ட காலையில் நான் பழைய சோறு சாப்பிட்டேன் அப்படி, நான் வந்து மார்னிங் வந்து ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி சாப்பிட்டேன் அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் நம்ம ஒரு லெவலாக பார்க்குறதும், பழைய சோறு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு லெவலாக பார்க்குறதும் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் இருக்கிற என்னென்ன சத்துக்கள் இருக்குது, உடலுக்கு தேவையான எல்லாமே இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியல. ஆனால் அதாவது அதை பற்றி தெரிஞ்சவங்க வந்து இப்போ வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த அளவில் நிறைய என்ன அப்படின்னா, பழைய சோற்றில், அதாவது ஏழை மக்கள் குடிசையில் வாழ்கிறவங்க தான் அந்த பழைய சோறை சாப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. நான் நேரடியாக போய் பார்த்துருக்கேன். மாடி வீட்டில் பெரிய பெரிய அந்த ராயல் ஃபேமிலியில் மார்னிங் ஃபுட்டு என்ன எடுக்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா பழைய சோறு எடுக்கிறாங்க. அவங்க அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருக்காங்க. பழைய சோற்றுல தயிர் யூஸ் பண்ணி, தயிருக்கு மிக்ஸ் பண்ணி ஆனியன் வச்சு அவங்க தேவையான அந்த ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் வெளியில் வரும்போது நம்ம நினைக்கிறோம் அவங்க ராயல் ஃபேமிலி, நிறைய அவங்களோட நிறைய வெரைட்டி ஃபுட்டெல்லாம் எடுத்திருப்பாங்க, ஜங்க் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய எடுத்துருப்பாங்க நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அதை பற்றி தெரிஞ்சவங்க வந்து பழைய சோறை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பழைய சோறோட எல்லா நன்மைகள் நம்மளுக்கு இது வரைக்கும் நம்ம தெரியல. நம்மளுக்கு தெரியலனாலும் சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. நம்ம அது வேண்டான்னு சொல்லி சோறு நைட்டு மிஞ்சிருச்சு, அதை போய் சாப்பாடை வேஸ்ட்டாக கீழே போடுறோம். அந்த சாப்பாட்டில் அந்த நீ வேஸ்ட் போடுற ஃபுட்டில் தான் நம்மளுக்கு எல்லா சத்துக்கள் இருக்குது. அதை இது கீழே போட்டுட்டு கடைசி நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிற நோய் நொடிகளை பூரா இழுத்து போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஓகே, இப்போ அதுக்கு நல்லா பாருங்க, ஆற்று நீர்ல வந்து ஆற்றுல குளிச்சோம்னா வாதம் போக்கும், அருவியில குளிச்சோம்னா பித்தம் போக்கும். ஆனா அந்த பழைய சோத்து நீர் வந்து இதுல எல்லாத்தையும் போக்க சொல்றாங்க. காலையில பழைய சோறு உடல் சூட்டை தணிக்கும். நம்மளுக்கு பாடி ரொம்ப ஹீட்டா இருக்கு அப்படின்னா உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு வந்து பழைய சோறு எடுத்துக்கலாம். ரைட். அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஒரு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கு, அந்த நெஞ்சு எரிச்சல் இருக்கும், அந்த அல்சர் ப்ராப்ளம் சில பேருக்கு தெரியும், அந்த சிம்டம்ஸ் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த ஆரம்பத்திலேயே அந்த பழைய சோறு நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம், தொடர்ந்து சாப்பிட்டோம்னா அந்த வயிற்று புண் வந்து வராம பாதுகாக்கும். ஓகே. அதுக்கப்புறம் இந்த வெறும் சரி இந்த பழைய சோறு மட்டும் சாப்பிடலாமா? பழைய சோத்து கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரத்தத்தில் ஒரு தேவையற்ற கொழுப்பு இருக்குல்ல, தேவையற்ற அந்த கொழுப்புகள் வந்து அடைஞ்சிருக்கிற வந்து அதை அறவே நீக்கிட்டு நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் அந்த மாரடைப்பு வராமல் பாதுகாக்கிறது. இது போக பழைய சோத்துல வந்து ஸ்டார்ச் எனப்படும் மாவுச்சத்து இருக்கு. பழைய சோத்துல வந்து ஸ்டார்ச் எனப்படும் மாவுச்சத்து இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான எல்லா அந்த சத்துக்கள், அந்த நியூட்ரிஷன் வந்து கிடைக்குது. ஓகே. சரி, இதைய பழைய சோறு எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னா, ஆஃப்டர்நூன் செஞ்ச சாப்பாடை வந்து தண்ணியை வரிச்சிட்டு ஒரு மண் பானையோ, அதாவது மண் சட்டியோ, இல்லை ஒரு சில்வர் பாத்திரம், ஏதோ ஒரு பாத்திரத்தில் நீங்கள் சாப்பாடை போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு துணி இருக்குல்ல, ஈர துணியை வச்சு சுற்றி கட்டி வச்சிடணும். கட்டி எங்கே வைக்கணும்? வெயிலில் வச்சிடக்கூடாது. ஒரு கோல்டு பிளேஸில் வைக்கணும். ஒரு பிளேஸில் ஓவர் நைட்டு வச்சிடணும். ஓவர் நைட்டாக வைக்கிறதுனால அதில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு வந்து வளர்ந்து ஃபர்மிட் பண்ணிடணும். ஃபர்மிட் பண்ண பிறகு காலையில் எந்திரிச்சு அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடலாம். சரி, அந்த சாப்பாடை சாப்பிட்ட பிறகு அந்த பழைய சோத்துல இருக்கிற தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, பழைய சோற்று நீர், அந்த தண்ணியும் குடிக்கணும். குடிச்சுக்கலாம். எனக்கு குடிக்க பிடிக்கல அப்படின்னா குடிக்கிறது ரொம்ப நல்லது. தண்ணியும் குடிச்சுக்கலாம், பழைய சோறையும் சாப்பிட்டுக்கலாம். ஓகே. அதுக்கப்புறம் மெயினாக என்ன பண்ணுது பார்த்தீங்களா, பழைய சோறு வந்து நம்ம சாப்பிட்றதுனால ஹீமோகுளோபின், இந்த ஹெச்பி இருக்குல்ல, ஹெச்பி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இந்த நம்ம ஹெச்பி குறைய குறைய, அந்த ஹீமோகுளோபின் குறைய குறைய அனிமியா வந்துடும். இந்த அனிமியா இருக்கிறவங்க பழைய சோறு எடுத்துக்கலாம். பழைய சோறு கூட என்ன பண்ணலாம், அது வெங்காயம் எடுத்துக்கலாம், பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம், இல்லை அது கூட தயிர் சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவையான சட்னி, ஏதோ புதினா சட்னியோ மல்லி சட்னியோ தேங்காய் சட்னியோ உங்களுக்கு என்ன பிடிச்ச சட்னியோ துவையல் சொல்லுவாங்க, அந்த சட்னியை நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். அதை விட்டு போட்டு நீங்கள் ஓட்ஸ் எடுத்தேன், நான் தோசை சாப்பிட்டேன், வடை சாப்பிட்டேன், அது சாப்பிட்டேன்ற அவாய்ட் பண்ணுங்க. இயற்கை உணவுகள் இது ரொம்ப உங்களுக்கு பலன் தரும். இது போக இதில் என்ன சத்துக்கள் இருக்குமோ, நம்ம பழைய சோறுன்னு நினைக்கிறோம், அது தூக்கில கொட்டுறோம். ஆனால் vitamin B6 and B12 வந்து ரொம்ப மெயினானது. வைட்டமின் B6 and B12 உங்களுக்கு இந்த பழைய சோத்துல இருக்குது. இது போக உமனுக்கு வந்து அவனோட ஹெல்த்துக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இதில் கிடைக்குது. அதோட மூளைஸ், நம்மளோட மூளைஸ், நர்வ்ஸ் எல்லாமே நல்லா டெவலப் பண்ணுது. இம்யூனிட்டியை வந்து ரொம்ப டெவலப் பண்ணுது. இது போக அந்த காலையில் குழந்தைகளுக்கு அந்த பழைய சோறு கொடுத்துக்கலாம். பழைய சோறு தண்ணின்னு சொல்லி குடிக்க சொல்லலாம்.
சரி, சர்க்கரை நோயாளர்கள் டயபிட்டிஸ் பேஷண்ட்டை சாப்பிட்டுக்கலாமா? தாராளமாக வந்து இந்த பழைய சோறை எடுத்துக்கலாம் உங்களுக்கு. சரி, பழைய சோறு வந்துட்டு தொடர்ந்து குடிக்கலாமா? இது இப்போ நம்ம ரெகுலராக சாப்பாடு எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக நம்ம எதுவுமே வந்து ஒரு அளவு தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடல் வந்து குளிர்ச்சியாகி கொஞ்சம் ஜலதோஷம் பிடிக்கும். அதுக்கு தான் என்ன பண்ணுறோம், இந்த வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சரி, இந்த அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கும்ல, ஒவ்வாமை பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, இது எல்லாமே பழைய சோறை எடுத்துக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. பழைய சோத்தில் உருவாகிற இந்த லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா தான் உங்களுக்கு இந்த புளிப்பு சுவையை வந்து தருது. வந்து அதிக அளவில் நார்ச்சத்தும் புரதச்சத்தும் பொட்டாசியம் இரும்பு சத்தும் இது போக நிறைய இருக்கு. இதனால உங்களுக்கு வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் ஏற்படாம ரெக்கவர் பண்ணுது. மெயினானது என்ன அப்படின்னா, பழைய சோறு வந்து தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்க you are always youth, நீங்க எப்பயுமே இளமையாக இருக்கலாம். உங்களுடைய ஆயுட்கள் நீண்ட நாட்கள் நம்ம முதுமை இல்லாம இளமையாக திகழலாம் அப்படின்னா பழைய சோறை சாப்பிடுங்க. சரியா? இப்போ உங்களுக்கு இந்த பழைய சோத்துல இருக்கிற என்னென்ன சத்துக்கள் இருக்கு எல்லாமே இதில் தான் அடங்கியிருக்கு. நல்ல அடிக்கடி இந்த பழைய சோறை வந்து எடுத்துக்கு சாப்பிடுங்க. என்ன இருக்கிறவங்க தான் ஏழை மக்கள் முதல்ல எல்லாருமே அனைத்து வயதினர்களுக்கும் அனைத்து நோயாளிகளுக்கும் ஏற்ற சிறந்த உணவு இந்த பழைய சோறு. இந்த பழைய சோறு கூட கருவாடை கொஞ்சம் கொஞ்சம் பச்சை மிளகாய் இந்த வெங்காயம் போட்டு வறுத்து சாப்பிடலாம், சட்னி வச்சு சாப்பிடலாம். இதில் என்னென்ன உங்களுக்கு இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள்.